நம்ம கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணிக்கு பிரதம வேட்பாளர் யாருங்க? பிரதம வேட்பாளர் யாரு? இந்தியாவின் பிரதமர், இந்தியாவின் உலக நாடுகள் எல்லாம் வியந்து பாராட்டுகின்ற அளவுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு சாதனைகள் செய்த பிரதமர் modi அவர்கள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளர். நாம அவருக்கு கம்பீரமாக வந்து ஓட்டு கேட்கிறோம். இந்த தொகுதியில, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிற செந்தில்நாதனுக்கு வாக்களியுங்கள். அவரை வெற்றி பெற செய்வதன் மூலம், தம்பி கொடிகளை கொஞ்சம் இறங்கிங்கப்பா, அப்புறம் மறுபடியும் அப்புறம் இருக்கலாம், அங்க மறைக்கிறதுல அவங்க எல்லாம் பார்க்கணும்ல. அவரை வெற்றி பெற செய்யுங்கள். modi அவர்கள் பிரதமர் ஆவதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விதமாக நமது சின்ன தொகுதியிலே போட்டியிடுகின்ற செந்தில்நாதனை குக்கர் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று வாக்கை கேட்டு வந்திருக்கிறோம். ஆனா மற்ற கட்சி நிக்குது, அண்ணா திமுக இருக்குல்ல, பழனிசாமி அமைச்சிருக்காரு ஒரு மெகா கூட்டணி. அவங்க யாருக்கு ரெட்டலையில ஓட்டு கேட்டு வர்றாங்க? யார பிரதமர் ஆக்கிறதுக்கு கேட்கிறாங்க? இல்ல இன்னொரு கூட்டணி இருக்க, மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திராவிட மாடல் கூட்டணி, அவங்க யார பிரதமரா முடிவு செய்திருக்காங்க? இந்த தொகுதியில கூட ஒரு வேட்பாளர் இருக்கிறாரு, வைகோ அவர்களின் மகன் இங்கே போட்டியிடுகிறார். பாவம், அன்னைக்கு தலைவர் கூட்டத்தில் அழுது எழுது ஒரு வழியா ஒரு சின்னத்தை வாங்கிட்டான்னு நினைக்கிறேன். அவங்க அந்த சின்னத்துல யாருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறதுக்காக ஓட்டு ஸ்டாலின் ஆக்க போறாங்களா? இல்ல இங்க இருக்கிற ஒரு அமைச்சர் நேரு ஆக்க போறாங்களா? யார் ஆக்க போறாங்க? அதை நீங்கள் வரும்போது கேட்கணும். இங்க பாஜக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில குக்கர் சின்னத்தில நமது செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். அவர் பிரதமராக modi அவர்கள் வர நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாரு. நீங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு கேட்கிறீங்கன்னு தயவு செய்து கேளுங்கள். அதை எதற்காக சொல்கிறேன் என்றால், அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் எந்த பலனும் இல்லை. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. மீண்டும் modi அவர்கள் தான் பிரதமராக வர இருக்கின்றார். போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவோட கூட்டணி வச்ச ஒரே காரணத்தால இங்க அவங்களால வெற்றி பெற முடியவில்லை. நான் இதை உறுதியாக கூறுவேன். காரணம், பழனிசாமி துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாதவர்.
அன்றைக்கு நான் இன்றைக்கு போட்டியிடுகிற எனது பழைய தேனி தொகுதியில போட்டியிட்ட நமது அருமை சகோதரர் ஓ பி எஸ் அவர்கள் மகன் ஒண்டி தான் வெற்றி பெற்றார். மற்ற தொகுதிகள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற முடியல. அறுதி பெரும்பான்மை பெற்ற அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருந்த பழனிசாமியோட கூட்டணி அமைத்த ஒரே காரணத்தினால் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நிலைமை வேறு. ஆட்சியில இருக்கிற திமுகவிற்கு எதிராக பெரிய கோபாலை மக்களிடம் எதிர்ப்பலை உருவாகி இருக்கிறது. இந்த அலை மீண்டும் modi அவர்கள் பிரதமராவதற்கு தமிழ்நாட்டிலே மக்கள் அவருக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். போட்டியிடுகின்ற தொகுதிகளிலெல்லாம் உறுதியாக நாம் வெற்றி பெற வாய்ப்பை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை திமுக மீது உள்ள எதிர்ப்புணர்வில் கோபத்தில் மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்கள் திருச்சி தொகுதியில போட்டியிடுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் செந்தில்நாதனுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து விடுவீர்கள். இதுபோல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பாண்டிச்சேரி வாக்களித்து விடக் கூடாது, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிஜேபி கூட்டணிக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக ஸ்டாலினுடன் திமுகவுடன் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்றைக்கு பழனிசாமி தனது வேட்பாளர்கள் வெற்றி கூட பெற முடியாது என்பதை தெரிந்திருந்தும் வாக்குகளை திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக புரட்சி தலைவர் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கிய கட்சியின் சின்னத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த சின்னத்தை இன்றைக்கு திமுகவிற்கு எந்த கட்சிக்கு எதிராக புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த திமுகவிற்கு பலனளிக்கின்ற விதமாக இன்றைக்கு பழனிசாமி இரட்டையை தவறாக பயன்படுத்தி வருகிறார். அந்த இரட்டையிலை இருப்பதனால் அப்பாவின் தொண்டர்கள் அவரோடு ஒட்டி கொண்டிருப்பவர்கள் இனியாவது விழித்துக் கொள்வார்கள் என்பது இந்த தேர்தலுக்கு பிறகு தெரிய வருகிறது. அதனால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் எங்களோடு கூட்டணி அமைத்திருக்கிறார் என்றால் நாங்கள் மீண்டும் அம்மாவின் தொண்டர்களிடம் அம்மாவின் இயக்கத்தை மீட்டு தர வேண்டும் என்கிற கொள்கையோடு நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இங்கே நமது வேட்பாளர் திரு செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். ராமநாதபுரத்துல கூட்டணியில தைரியமாக சுயேட்சை சின்னத்துல ஓபிஎஸ் போட்டியிடுறார்.
திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு. மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் நீலகிரியில போட்டியிடுறார். தேனியில நான் போட்டியிடுகின்றேன். மதுரையில பேராசிரியர் ராம சீனிவாசன் போட்டியிடுறார். தென் சென்னையில கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சகோதரி தமிழ் தமிழிசை போட்டியிடுகிறார்கள். அங்கே வேலூரிலே ஏ சி சண்முகம் போட்டியிடுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாசின் துணைவியார் தருமபுரியில போட்டியிடுறாரு. ஐஜேகேவின் தலைவர் அங்கே பெரம்பலூரில் போட்டியிடுகிறார். அங்கே விருதுநகரிலே சரத்குமார் அவர்களின் துணைவியார் போட்டியிடுகிறார். திருநெல்வேலியில நமது நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். அங்கே பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரியிலே போட்டியிடுகிறார்கள். ஜி கே வாசன் அவர்களின் வேட்பாளர்கள் மூன்று தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். நமது தலைவர்கள் அனைவரும் இந்த தேர்தலில ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் போட்டியிடுகிறோம். ஏன் அதிமுக ஒருத்தர் கூட போட்டியிடல? பழனிசாமி தான் சொல்லுவார்ல, நான் சேலத்து சிங்கம், நான் தான் அடுத்த புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அவர் நிக்கலாம்ல. பன்னீர்செல்வம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தானே, தைரியமா ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்களே, மத்திய இணையமைச்சர் முருகன் போட்டியிடுகிறாரே, நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் போட்டியிடுகிறாரே. நீங்க ஏப்பா அதுல நிறைய மக்கள் வரிப்பணத்துக்கு உரிமையாளர்கள் நீங்க எல்லாம் ஏன் போட்டியிடல? நல்லா பல மணிகள் இருக்காங்களே, ஏன் போட்டியிடல? இங்க கூட பெரிய பயில்வான்லாம் இருக்காங்களே, போட்டியிடாம யாரோ மணல் திருடிட்டு இருக்கவங்க எல்லாம் கொண்டாந்து வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. உண்மையா இல்லையா? அவங்க காசை மணலா உங்க மேல்ட்ட தெரிஞ்சு இங்க உள்ள மக்களை எல்லாம் விலைக்கு வாங்கிடலான்னு அவரை ஒரு குட்கா ஒருத்தர் கூடவே வருவாரு. குட்கா வருதா? தான் மாட்டிக்க வருவா. குட்கா புத்திசாலி, மணலை கொண்டாந்து நிறுத்திருக்காரு. மணலோட அபிடவிட் எல்லாம் பார்த்தேன். அதுல அரசியல்வாதிகள் மேல அரசியல் சம்பந்தமான கேசுகள்லாம் இருக்கும். ஊழல் செய்தாரு, அடிதடி கேசு, விதிமீறல் இதான் இருக்கும். கொலை கேஸுக்கு என் மேல இருக்குன்னு எஃப்ஐஆர் கொடுத்திருக்காரு. அது ஒரு தலித் ரவி என்கிற தலித்து எதுக்குன்னா இவங்க மணல் திருட்டை தடுத்தாருங்கிறதுனால அதை கொலை செய்ததாக வழக்கு. அதை காவல்துறை விசாரிச்சுக்கிட்டே இருக்கேங்குது. புரியுதா? அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். நான் வர பார்த்து அபிடவிட்டேன். இது போன்ற வேட்பாளர் தான் அங்க நிற்கிறார். இன்றைக்கு திருச்சியில அம்மா அவர்களின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவர் மணல் வியாபாரி. மணல்லாம் தெரியும் உங்களுக்கு. இவங்களை பத்தி உங்களை விட அங்க கந்தர்வ கோட்டையிலையும் புதுக்கோட்டையிலையும் இன்னும் தெரியும், உங்களுக்கு தெரியும் தெரியும். ஆமா, அதை நம்ம சொல்லக்கூடாது. நான் இன்னும் கொஞ்சம் அழகா மணல் கொள்ளையர்கள் இங்க இருக்காங்க, ஜாக்கிரதையா இருங்க. இங்க ஸ்ரீரங்கத்துல ஆற்றுல போய் அப்புறம் அம்மா மண்டபத்துல இறங்க முடியாது யாரும். ஒரு நூறு அடிக்கு புளிய தோண்டிட்டு வச்சிருவாங்க. என்னொன்று சொல்ற, ராமநாதபுரத்துல சகோதரர் ஓபிஎஸ் அவர்களை ஏற்று போட்டியிடுற வேட்பாளர் யார் தெரியுமா? ரெட்டையில புரட்சி தலைவர் ரெட்டையிலைய உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எழுபத்தி ஏழுல அருப்புக்கோட்டையில எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பாலுசாமி தேவரோட பையன் தான் அங்க நிற்கிறார். அவர் பேர் என்னப்பா? ஜெயபெருமாள். அது மாதிரி மதுரையில ஒரு வேட்பாளர் டாக்டர் சரவணன் நிக்கிறாரு. இதோட அதுக்குள்ளார இப்ப நாளைக்கு எந்த கட்சியில இருக்க போறாருன்னு தெரியல. நீ வேட்பாளரா பழனிசாமி சீட்டு வாங்கிட்டு வந்து நிக்கிறார். அவரு ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாசம் அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்ட பொழுது எழுபது நாட்கள் அங்கே மருத்துவமனையில அம்மா அவர்கள் இருந்து டிசம்பர் நான்காம் தேதி அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து அஞ்சாம் தேதி தான் மருத்துவர்கள் பல முயற்சி செய்துவிட்டு அவர் அம்மா அவர்கள் இயற்கை எழுதினார் என்று டிக்ளேர் பண்றாங்க. ஆனா அப்ப மதுரை திருப்பரங்குன்றம் பை எலெக்ஷன் வந்துச்சு, தஞ்சாவூர் மதுரையில எல்லாம் கரூர்ல எல்லாம். அந்த தேர்தல் அப்ப அம்மாவால கையெழுத்து போட முடியாம அம்மா கைரேகை பதிச்சு, நம்ம கட்டவரல் ரேகை பதிச்சு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் இந்த சின்னது கொடுப்பாங்களா, அது கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து அவர் வழக்கு போட்டார். தெரியுமா தெரியாதா? என்னன்னா அம்மா அவர்கள் அன்றைக்கு உயிரோடையே இல்லை, அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சும்மா வச்சிருந்தாங்க, அம்மா அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர் சொன்ன சோசியல் மீடியால வீடியோ வருது, அது ஒரு போர்ஜரி, அம்மா மாதிரி வேற யாரோ கையை வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்களையே இறந்து விட்டார்கள், போர்ஜரி என்று சொன்ன ஒரு நபரை இன்றைக்கு பழனிசாமி ரெட்டையில, அது மதுரை என்பது புரட்சி தலைவரின் கோட்டை, அங்கே நிறுத்தியிருக்கார். எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. இன்னொரு கேண்டிடேட் திருநெல்வேலியில சிம்லா முத்து சோழன் ஒரு கேண்டிடேட் போட்டார், திருப்பி வாபஸ் வாங்கிட்டார். ஏன்னா அவங்க அம்மாவை ஆர்கே நகர்ல ஏற்று நின்ற கேண்டிடேட் ஒரே எதிர்ப்பு வந்து வாபஸ் வாங்கிட்டார். எதற்கு சொல்கிறேன் என்றால், அம்மா தான் தெய்வம், இதே தெய்வம் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி பிழைத்த அந்த துரோக கூட்டம் இன்றைக்கு அம்மாவிற்கு எதிராக, புரட்சி தலைவருக்கு எதிராக இருந்தவர்களே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். இதுதான் இரட்டை இலையின் நிலைமை. உங்க தொகுதி வேட்பாளரை பத்தி நான் சொல்ல தேவையில்லை. அப்பழுக்கற்றவராக, மாமன்ற உறுப்பினராக உழைத்து உங்களிடம் வாக்கு கேட்டு வெற்றி பெற்றவர். இன்றைக்கு நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உழைக்க தயாராக இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக modi அவர்கள் பிரதமர் மூன்றாவது முறை ஆனவுடன் நமது தொகுதியின் தேவைகளை உரிமையோடு அவரிடம் நாங்கள் கேட்டு பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை சொல்லி, குக்கர் சின்னத்திலே எங்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.